இந்திய குடிமைப்பணி தேர்வாளர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு tamilnadu துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் உங்கள் பலத்த கரகோஷங்களுடன் அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றோம்.
எவ்வளவு பேர் கதற போறாங்களோ. இந்த வாரம் டேய். வரேன். Full video.
இந்த இனிய நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக தமிழ்த்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
யார் ஃபேன் போறேன்னு
இல்லடா, அந்த ஃபேன் வச்சு அந்த வடிவேல் காமெடி வரும் தெரியுமா? அது அந்த இடத்துல அவரை எடிட் பண்ணி வச்சிருக்காங்க ஸ்டாலின்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கிளிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடன திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற
சரி வச்சிருக்கேன்.
எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இதுதான் சொல்றான்றது வேற. இந்த இடத்துல இனியும் எந்த அரசியல் கிடைக்க போறது கிடையாது. அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டின் இளைஞர்களின் கனவுகளை தன் கனவாக சுமந்து இந்திய திருநாட்டின் திறன் தலைநகர் tamilnadu என்கிற இலக்கை நோக்கிய பயணத்தை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் வழியில் முன்னெடுத்துச் செல்லும் மாண்புமிகு tamilnadu துணை முதலமைச்சர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
நம்மளோட ஸ்டாலின் ப்ரோ. அதான் இந்த கோவில் தான் நடக்குது, கோவில் தான் நடக்குது ரெண்டு பேரும். ஐயோ பா, அவன் என்ன மூஞ்சிலே ரியாக்ஷன் தெரியாதலாம். அவருக்கு தெரிய போறது கிடையாது. இருந்தாலும் என்னடா ஒரே கேள்வி கேட்டு நான் மூக்கடிச்சிட்டாங்க திரும்ப அவன்.
மாண்புமிகு முதலமைச்சருடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற்றவர்கள் மற்றும் உறைவிட பயிற்சி மையத்தில் படித்து இன்றைக்கு UPSC தேர்வில் வெற்றி
என்னது?
26 பேர் 26 பேர் செத்தாங்கன்னு சொல்லிட்டு அமித்ஷா பதவி சொல்றீங்க.
பெற்றுள்ள தமிழ்நாட்டு மாணவர்களை பாராட்டுகின்ற இந்த சிறப்பு வாய்ந்த
புரியுது.
நல்ல சார் 50 பேர் செத்தாங்க, நீங்க எதுக்கு ஸ்டாலின் பதவி சொல்லல அப்படின்னு கேக்குறாங்க.
நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கனவை நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு நிறைவேற்றிருக்கின்றது.
லைவ்ல கேக்குமா?
ஒரு காலத்தில் இந்தியாவுடைய அனைத்து மாநிலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து மற்ற
டேய், ஸ்டாலின் லைவ்ல போயிட்டு பிஜிஎம் கேட்டு என்னடா பண்ற?
கேட்கணும்ல.
மாநிலங்களுக்கு பயணம் செய்யும் பொழுது IAS IPS
எரியுது. எப்படி லைவ்ல கேட்கலாம்? லைவ்ல
desktop ஆடியோன்னு இதுல ஆன்ல இருக்கும்.
அதிகாரிகளாக நிறைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாணவர்கள் அங்கே இருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் மைக்ரோஃபோனே வாங்க சொல்லுவாங்க.
சரி,
நியூஸ் கார்டு மைக்ரோஃபோனே நியூஸ் போட்டு மைக்ரோஃபோனே ஆஃப் பண்ணிருக்க மாட்டான்.
ஆனால் இடையில அதில் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டது. குறிப்பாக சொல்லணும்னா 2020-21ஆம் ஆண்டுக்கு பிறகு 2020-21ஆம் ஆண்டில் மட்டும் 27 மட்டுமே தமிழ்நாட்டிலிருந்து அந்த UPSC எக்ஸாம்ஸை கிளியர் செஞ்சிருந்தாங்க.
அது சொன்னேன் இவனை பத்தி.
இந்த நிலையை மாற்ற வேண்டும். ஒன்றிய குடிமைப் பணிகள் தேர்வு என்றால் அதிலும் tamilnadu நம்பர் 1 இடத்துல இருக்க வேண்டும். இந்த லட்சியத்தோடு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவை தொடங்க உத்தரவிட்டார்கள். இந்த சிறப்பான திட்டத்தை தொடங்கி வைக்கின்ற வாய்ப்பை எனக்கு வழங்கிய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் முதல்வன் போட்டித் தேர்வு பிரிவின் கீழ் வழங்கப்படுகின்ற அந்த ஊக்கத்தொகை என்பது வெறும் நிதி உதவி கிடையாது. ஒன்றிய அரசு குடிமைப்பணி என்னும் உங்களுடைய கனவின் மீது வச்சிருக்கக்கூடிய முதலீடு. அதனால்தான் இன்றைக்கு தம்பி சிவச்சந்திரன், தங்கை மோனிகா போன்றவர்கள் அகில இந்திய அளவில் ரேங்க் எடுத்து UPSC தேர்வில் மிகப்பெரிய சாதனையை பெற்றிருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்கள் 50 பேர் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்றால் உங்களை பார்த்து இன்னும் 100 பேர், 200 பேர் உற்சாகத்துடன் இந்த UPSC தேர்வை நோக்கி அவர்கள் முன் வருவார்கள். இன்றைக்கு UPSC தேர்வில் வெற்றி பெற்றுள்ள உங்க ஒவ்வொருடைய பணியும் சிறக்க வேண்டும்.
பணியும் சிறக்க வேண்டும். நீங்க எல்லாரும் தமிழ்நாட்டு மக்களுக்காக பணிபுரிய வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை.
நீங்கள் எல்லாரும் தமிழ்நாட்டு மக்களுக்காக பணிபுரிய வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. நீங்கள் வெளி மாநிலங்களுக்கு பணியாற்ற போனாலும் நீங்கள் பணி செய்கின்ற அந்த விதம், நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறீர்கள் என்று சொல்லும் அளவுக்கு சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று
நீங்கள் வெளி மாநிலங்களுக்கு பணியாற்ற போனாலும் நீங்கள் பணி செய்கின்ற அந்த விதம், நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறீர்கள் என்று வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த முறை நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவில் பயனடைந்த மாணவர்கள் 50 பேர் வெற்றி பெற்றிருக்கிறீங்க. அதாவது இப்பொழுதுதான் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்கிறீங்க. வருங்காலத்தில் நம்முடைய அரசனுடைய ஒரே ஆசை, மாணவர்கள் செஞ்சுரி அடிக்க வேண்டும், தமிழ்நாட்டு மாணவர்கள் செஞ்சுரி அடிக்க வேண்டும், குறைந்தது 100 பேராவது வெற்றி பெற வேண்டும். அதற்கு நம்முடைய இளைஞர்களுக்கு துணை நிற்க நம்முடைய அரசு தயாராக இருக்கின்றது என்று சொல்லி இந்த பாராட்டு விழாவிற்கு தலைமையேற்றுள்ள மாண்பு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்களையும், தலைமைச் செயலாளர் திரு முருகானந்த் IAS அவர்களையும், மதிப்பிற்குரிய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் பயிற்சித்துறை தலைவர் திரு விக்ரம் கபூர் IAS அவர்களையும், மனிதவள மேலாண்மை துறையினுடைய அரசு முதன்மை செயலாளர் திரு பிரகாஷ் IAS அவர்களையும், tamilnadu திறன் மேம்பாட்டு நிறுவனத்துடைய நிர்வாக இயக்குனர் திரு கிராந்திகுமார் பதி IAS அவர்களையும், சிறப்பு திட்ட இயக்குனர் திரு சுதாகரன் IRPS அவர்களையும், வந்திருக்கக்கூடிய IAS, IPS, IFS பொறுப்புகளை ஏற்க இருக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நேரத்தில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு உள்ளிட்டவற்றுடைய அதிகாரிகள், பயிற்சியாளர்களையும், வெற்றி பெற்ற மாணவர்களுடைய பெற்றோர்களையும் உறவினர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இந்தியாவின் எதிர்காலமாக இருக்கும் லட்சக்கணக்கான தமிழ்நாட்டு மாணவர்களின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அரணாய் துணையாய் நின்று வழி நடத்தி வரும் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை விழா பேருரை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்புள்ள மாணவர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இணைய விழாவில் கலந்து கொண்டு வரவேற்பு நல்கியிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு விக்ரம் கபூர் IAS அவர்களே, முதன்மைச் செயலாளர் திரு பிரகாஷ் IAS அவர்களே, மேலாண்மை இயக்குநர் திரு கிராந்திகுமார் IAS அவர்களே, மாணவர்களது வெற்றிக்காக தனது உழைப்பையும் தன்னுடைய சிந்தனைகளையும் வழங்கி சிறந்த முறையில் பணியாற்றிய திரு சுதாகர் IRPS அவர்களே, குடிமைப்பணி தேர்விலே வெற்றி பெற்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கக்கூடிய, இங்கு பெருமையோடு அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்களே, தொலைக்காட்சி பத்திரிகை ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். UPSC தேர்வில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய உங்கள் எல்லோரையும் நான் முதல்ல பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டில் கல்வியை மேம்படுத்த வேண்டும், மாணவருடைய வாழ்க்கையிலே மறுமலர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டோம். பள்ளிக்கல்வி, கல்லூரி கல்வியை கடந்து மாணவர்களுடைய திறனை மேம்படுத்துவதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் நினைச்சோம். அதில் குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பம், அந்த வேலைவாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய மாணவருடைய ஸ்கில்ஸ் வளரணும். எப்படிப்பட்ட போட்டி தேர்வாக இருந்தாலும் அதை கிராக் பண்ணுற அளவுக்கு நம்ம மாணவர்களுக்கு பயிற்சி கிடைக்கணும். அதையே நம்ம அரசே செய்யணும் என்று நாங்கள் முடிவெடுத்தோம்.
இந்த திட்டத்தில் பயன்பெறக்கூடிய மாணவர்களும் இளைஞர்களும் நிச்சயமாக தங்களுடைய லட்சியங்களை அடையணும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும், வளர்ந்து வரணும் என்பதற்காகத்தான் நான் முதல்வன்னு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த திட்டத்தை நான் முதல்வன் என்கிற அந்த அடிப்படையில் தான் இதை உருவாக்கி இருக்கிறோம். தன்னம்பிக்கை ஊற்ற பேர் வச்சு 2022ஆம் ஆண்டு என்னுடைய பிறந்த நாள் அன்று தான் அது தொடங்கி வைக்கப்பட்டது, நான் முதல்வன் என்கிற திட்டம். உங்கள் மேலேயும் இந்த திட்டத்து மேலேயும் நாங்கள் வச்ச நம்பிக்கை பலனளிச்சிருக்கு என்ற செய்தியை பார்க்கும்போது மகிழ்ச்சியோடு பெருமையோடு நீங்கள்லாம் எப்படி ஒரு பூரிப்போட புலங்காகித உணர்வோடு கலந்துருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்ள வந்திருக்கிறோம். சாமானிய வீடுகளில் பிறந்து சாமானியர்களாக நாளை வரலாற்று எழுத போகிறவங்களா வந்திருக்கீங்களே, வளர்ந்துருக்கிறீங்க. உங்களை பாராட்டுறது தான் திராவிட இயக்கத்தோட வழிவகுத்த வழிவந்திருக்கக்கூடிய எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கல்விதான் நமக்கு ஆயுதம். எந்த இடர் வந்தாலும் கல்வியை மட்டும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதனால தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தோம். அதை தொடர்ந்து புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கல்லூரி கனவு திட்டம், சிகரம் தொடு திட்டம், உயர்வுக்கு படின்று அந்த திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை தொடங்கி கல்வியை கொடுத்து நான் முதல்வன் போன்ற திட்டங்களால் அப்ஸ்கில் பண்ணி பெரிய பெரிய நிறுவனங்களை நம்ம வீட்டு பசங்க பிளேஸ்மெண்ட் ஆகிற அதை பார்க்குற போது நமக்கெல்லாம் அதை பார்த்து பூரிப்படைகிறோம். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அறிவு முகம் இருக்குது. ஒரு IAS, ஒரு IPS தமிழ்நாட்டு கேடராக இருந்தால் அவங்களுக்கு மதிப்பு. அதுவும் அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களாக இருந்தால் இன்னும் மதிப்பு கூட வாயிடும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக UPSC தேர்வில் நம்ம இளைஞர்கள் தேர்வாகிறது குறைஞ்சிடுச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த கவலையை நீங்கள்லாம் போக்கியிருக்கிறீங்க. குடிமைப்பணி தேர்வுகளுக்கு தயாரான உங்களுக்கு நம்ம அரசு எப்படியெல்லாம் பயிற்சி கொடுத்துச்சு, ஊக்கம் கொடுத்துருக்கு, உங்களுடைய சுமையை குறைக்க ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்து உங்களில் பலரும் ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டிகள் எல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இதுவே இன்னும் பல பேரை IAS IPS ஆக ஆவதற்கு மோட்டிவேட் பண்ணணும். மற்றவர்களுக்கு உறுதுணையாக உங்கள் பணியை நீங்கள் தேர்வான அன்றைக்கே தொடங்கிட்டீங்க. அதிகாரம் என்பது சமூகத்துக்கும் சமமாக அவசியமாக இருக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா அப்படின்னு இன்னைக்கு அதிகாரம் உங்கள் கையில் இருக்கு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். உங்களுக்கு ரோல் மாடலாக பல பேர் இருப்பாங்க. இனிமே நீங்கள் பல பேருக்கு ரோல் மாடலாக ஆக வேண்டும். அதுதான் இன்னைக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய நீங்கள் சிறப்பாக பணியாற்றும் மூலமாக தான் உங்களால் அடைய முடியும். என்னுடைய பணிவாழ்க்கை உங்களுக்கு மக்களுடைய மனசில் நம்ம இடம்பெறணும். முதல்ல சமூக நீதி, நேர்மை, துணிவு ஆகியவற்றை மனசில் வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களோட உயர்வுக்காக பாடுபடுங்க. இந்த மூன்றையும் மனசில் வச்சு பணியாற்றினா மக்கள் நிச்சயம் நம்ம மறக்க மாட்டாங்க. ஈன்ற பொழுதையும் பெரிதுவக்கும் வள்ளுவர் சொன்ன அந்த மகிழ்ச்சியை இப்போ நான் உங்கள் பெற்றோர்களுக்கு கொடுத்துருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் புறநானூரில் சொன்ன சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனை என்ற கடமையை நிறைவேற்ற மகிழ்ச்சியை கொடுத்துருக்கீங்க. நான் அடுத்த முறை உங்களை சந்தித்தாலும் உங்களுடைய பணிகளையும் சாதனைகளையும் சொல்லி வாழ்த்த வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை என்கிற அந்த நம்பிக்கை உங்கள் முகங்களை பார்க்கும்போது எனக்கு நிச்சயமாக வருது. ஆகவே உங்களை மீண்டும் வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளர்க.
விழா பேருரை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சமூக பொருளாதார தடைகளை தாண்டி மாநிலத்தின் மூலை முடுக்கையும் சென்றடையும் வகையில் லட்சக்கணக்கான இளைஞர்களை உலக தரத்திற்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் மேம்படுத்தியுள்ளது. இந்திய திருநாட்டிலேயே குடிமைப்பணி தேர்வுக்கு தயாராகும் மாணவர் ஒவ்வொருவருக்கும் மற்ற மாநிலங்களை காட்டிலும் அதிகபட்சமாக ஒவ்வொருவருக்கும் சராசரியாக 2.5 லட்சம் ரூபாய் வரையில் உறைவிட பயிற்சி, ஊக்கத்தொகை முதலியவற்றை வழங்கி வருகிறது நம் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. இந்த மகத்தான முயற்சியின் பலனாய் அண்மையில் நடைபெற்ற இந்திய குடிமைப்பணி தேர்வில் நான் முதல்வன் திட்டம் மூலம் ஊக்கத்தொகையும் பயிற்சியும் பெற்று வெற்றி பெற்றுள்ள தேர்வர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக tamilnadu அளவில் முதலிடம் பெற்று அகில இந்திய அளவில் 23ஆம் இடம் பெற்றுள்ள சென்னையை சேர்ந்த திரு பி சிவச்சந்திரன் அவர்கள். tamilnadu அளவில் 3ஆம் இடமும் அகில இந்திய அளவில் 39ஆம் இடம் பெற்றுள்ள செல்வி மோனிகா அவர்கள். tamilnadu அளவில் 4ஆம் இடமும் அகில இந்திய அளவில் 42ஆம் இடம் பெற்றுள்ள பவித்ரா அவர்கள். tamilnadu அளவில் 5ஆம் இடமும் அகில இந்திய அளவில் 52ஆம் இடம் பெற்றுள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஸ்ரீ ருசத் அவர்கள்.
அகில இந்திய அளவில் 125ஆம் இடமும் tamilnadu அளவில் 6ஆம் இடம் பெற்றுள்ள கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த செல்வி சரண்யா அவர்கள். tamilnadu அளவில் 8ஆம் இடம் பெற்றுள்ள விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த அப்சாரா அவர்கள். tamilnadu அளவில் 9ஆம் இடம் பெற்றுள்ள செல்வன் தரிகை அரசன் அவர்கள். மாநில அளவில் 10ஆம் இடம் பெற்றுள்ள கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு சஞ்சய் ஸ்ரீனிவாசன் அவர்கள். மாநில அளவில் 11ஆம் இடம் பெற்றுள்ள திரு எஸ் சாய்கரன் அவர்கள். மாநில அளவில் 12ஆம் இடம் பெற்றுள்ள ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த திரு பிரஜேஷ் ஆனந்த் அவர்கள். மாநில அளவில் 13ஆம் இடம் பெற்றுள்ள திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஹரிபிரசாத் அவர்கள். மாநில அளவில் 14ஆம் இடம் பெற்றுள்ள விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த RK Gokul அவர்கள். மாநில அளவில் 15ஆம் இடம் பெற்றுள்ள நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த செல்வி கௌஷிகா அவர்கள். மாநில அளவில் 16ஆம் இடம் பெற்றுள்ள திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த சிவநேந்திரன் அவர்கள். மாநில அளவில் 18ஆம் இடம் பெற்றுள்ள தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த திரு வித்யாதர் அவர்கள். திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திரு முருகேசன் அவர்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த செல்வி கனிமொழி அவர்கள். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த சந்தோஷ்குமார் அவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு பி அஸ்வின் அவர்கள். விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த திரு பி காமராஜ் அவர்கள்.
திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த செல்வி மோகன தீபிகா அவர்கள். திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திரு பேச்சி அவர்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த திரு அருண் பிரகாஷ் அவர்கள். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ரூபன் சியன்னா அவர்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த டான்லின் லால் அவர்கள். சென்னையை சேர்ந்த CR Karan Ayyappa அவர்கள். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த மது சூர்யா அவர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த மோகனபூரணி அவர்கள். திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த திரு சுரேஷ்குமார் அவர்கள். கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ராஜா பிரபு அவர்கள். திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த திரு சரவணகுமார் அவர்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த செல்வி எம் கிருத்திகா அவர்கள். சேலம் மாவட்டத்தை சேர்ந்த திரு எஸ் பிரவீன்குமார் அவர்கள். விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த திரு எஸ் கோகுலக்கண்ணன் அவர்கள். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த டி ஃபெலிக்ஸ் கேப்ரியல் மார்க் அவர்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள். மதுரையை சேர்ந்த ரியாஸ் வாட்சன் ஜே அவர்கள். விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த பி விஷாலி அவர்கள். மதுரையை சேர்ந்த சங்கர் பாண்டியராஜ் அவர்கள். பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த பி மதன் வர்மா அவர்கள்.
தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பி சஜீவ் அவர்கள். சென்னையை சேர்ந்த ஆர் செல்வி தமிழரசி அவர்கள். சென்னையை சேர்ந்த திரு பி கிரண் அவர்கள். நிறைவாக நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த செல்வி எம் சௌந்தர்யா அவர்கள். பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மரியாதைக்குரிய மனிதவள மேலாண்மை துறையின் அரசு முதன்மை